ஓ ஆ போகிறோம், பிரச்சனை இல்லையா, போகிறோம்.
வைத்தியர் அர்ச்சுனாவை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என தெரிவித்து இன்றைய தினம் Chavakachcheri ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக மாபெரும் மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அவருக்கு தண்ணீர் கூட வழங்க விடாமல் அதிகாரிகள் தடுத்ததாகவும் அவரது உடல்நிலை சுகயீனமடைந்ததாகவும் தெரிய வருகின்றது. இதனையடுத்து போராட்டக்காரர்கள் மீண்டும் வீதியை மறைத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். வைத்தியருக்கு தண்ணீர் வழங்கப்பட்ட நிலையில் வீதி முடக்கல் போராட்டம் கைவிடப்பட்டதுடன் தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வைத்தியசாலையின் முன்னேற்றத்தை வலியுறுத்தியும் வைத்திய பணிகளை உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது. அத்துடன் கடையடைப்பு கண்டன போராட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. Chavakachcheri வைத்தியசாலையின் பதில் வைத்தியர் அத்தியட்சகரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய முயற்சிப்பதாக நேற்றிரவு வெளியான தகவலை அடுத்து பொதுமக்கள் வைத்தியசாலை வளாகத்தில் கூடிய நிலையில் நேற்று நள்ளிரவு அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலையில் அதிகாலை முதல் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு குறித்த விடயம் தொடர்பாக Chavakachcheri வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் தனது முகப்புத்தகத்தில் காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அவர் அந்த காணொலியில் தெரிவித்துள்ளதாவது: நான் எனது தமிழ் மக்கள் சொல்லாமல் வைத்தியசாலையை விட்டு வெளியேற மாட்டேன். நான் மூன்று நாட்களாக எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் வைத்தியசாலையில் இருக்கின்றேன். போலீசாரும் இந்த விடயத்தினை முடிந்தளவு பிரச்சனை இல்லாமல் தான் தீர்க்க பார்க்கின்றார்கள். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்ரன் இரவு ஏழு மணியளவில் இடமாற்ற கடிதத்தை என்னிடம் கொடுக்க முற்பட்டார். அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்து அதனை ஏற்கவில்லை என பதிவிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு மாகாண அரச வைத்தியசாலை வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் உள்ள Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்பிற்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதி சேவைகளுக்கு எதிரான நடைமுறைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒருநாள் பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இதன் பிரகாரம் இன்று காலை எட்டு மணியளவிலிருந்து நாளை காலை எட்டு மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரமே ஈடுபடுவர் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.